அற்புதமான இசை அஞ்சலி ஐயா வந்து தாமாகவே முன்வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தணும்னு சொல்லியிருக்காரு. அவரை வந்து இந்த ஃபோன் பண்ணி ஒரு 4 மணிக்கு நடக்க வேண்டிய நிகழ்ச்சி 3 மணிக்கு பண்ணலாம் அப்படின்னு நிறைய அன்பர்கள் வரும் அப்படின்னு. இருந்தாலும் ஐயா மேலே கொண்ட ஒரு பசங்க காலத்தாமதம் இருந்தாலும் கூட இந்த சிறப்பான இசை அஞ்சலி இப்போ இருக்கு. அதே மாதிரி நம்ம வடலூரில் வந்து கதிர்வேலு ஐயா அவர்களுக்கு முனைவர் பட்டம் கொடுத்துருக்கப்போ வடலூர்ல ஒரு மாட்ட பூசம், அந்த பட்டம் கொடுத்த ஒரே மாசத்துக்குள்ள அந்த மாட்ட பூசம் அன்னைக்கு ஐயாவுக்கு அப்பாவுக்கு வந்து பாராட்டு விழா நடந்தப்போ ஜி.வி. சீனிவாசன் ஐயா தான் மிக சிறப்பான முறையில அவராக வந்து அந்த ஒரு அற்புதமான அந்த இசை கச்சேரி நடத்தி அந்த பாராட்டு விழா வந்து சிறப்பான ஒரு புகழ் சேர்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் அந்த புகழோட அந்த இசை நிகழ்ச்சிக்காரி ஒரு நடத்திட்டாரு. அதே மாதிரி இப்போ அவராக அந்த மலேசியாவில் இருக்க பயணத்தின் போது வர முடியாத ஒரு காரணத்தினால அவர் எப்படியாவது பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவரே போன் பண்ணி அந்த பத்திரிகை பார்த்து அப்புறம் இதை பார்த்த உடனே இந்த இசையை நம்ம பண்ணணும், பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு அவர் வேண்டுகோள் சேர்த்து இந்த வந்து மிக சிறப்பான முறையில உள்ள ஒருங்க அவருக்கு ஒரு மன நிறைந்த ஒரு இசையாக இருக்கு. அங்க பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், நினைவு வந்து ஓடுகை அவர் மறைந்தார் அப்படின்னு இல்லை, அவர் இது நிறையில நம்ம உள்ள நிறைய அங்க உட்காந்துட்டு பாக்குறேன். அந்த விழாவில் நிறைய வந்து ஒரு நூற்றுக்கணக்கான விழாவை பார்த்துருப்பேன், நூற்றுக்கணக்கான. நான் அங்க உட்காந்துட்டு பார்த்தா அவர் வெறும் ஒரு ஓரத்துல உட்காந்துட்டு அந்த சேர்ல மேடையில் உட்காந்த மாதிரி, இதுக்கு முன்னாடி போன வருஷம் விழாவில் இருந்து அதே மாதிரி உட்காந்த மாதிரி அந்த நினைவாற்றல் தான் சொல்லிட்டு பார்ப்போம். அவர் இன்னும் இங்க இருந்துட்டு தான் இருக்கிறார், நம்ம விட்டு அவர் இன்னும் செல்லவில்லை அப்படிங்கிற நம்ம உள்ள அந்த எண்ணம் தோன்றுது. அதுதான் கதிர்வேல் ஐயா வந்து இவங்க கொடுத்திருக்க ஒரு நிலைப்பாடு, அந்த அருமபூர்வமான நமக்கு விட்டு சென்றக்கூடிய ஒரு இது. நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அவருக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு கடமை, அவர் மேல கொண்ட உண்மையான பேர்கள்லாம் வந்திருக்காங்க. அந்த கடமை என்னன்னா, சுத்த சன்மார்க்கம் வள்ளலார் கொடுத்த அந்த பெருநெறியை அவர் வழியில நாம பின்பற்றி அதே பட்டி தொட்டி எங்கும் அதை பரப்புரை செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணம். புதன்கிழமைக்கு வியாழக்கிழமை புதன்கிழமைக்கு கடைசியில ஒரு வரி போட்டிருந்தாரு, மரணம் வருவதற்கான அறிகுறிகள். அதுக்கு முன்னால ஒரு 3 மாசமா எல்லாரும் பார்த்துருப்பீங்க யூடியூப் சேனல்ல. இன்னொரு வரியும் போட்டிருக்காரு, ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்று. அதை நேரடியாக வியாழக்கிழமை தான் பேசியிருந்தாரு. ஆனா அது அப்படி இவ்வளவு சீக்கிரம் நம்ம நினைக்கல. ஆனா அந்த ஈரமும் அன்பும் அப்படிங்கிறக்க அவர் சமாதி நிலை அடைந்த போது கூட.